ஊருக்கு நல்ல பிள்ளை தன்னை இழப்பான். ஊருக்கு நல்ல பிள்ளை தன்னை இழப்பான். ஆளில்லாத ஊருக்கு இலுப்பைப்பூ சர்க்கரை. ஆளில்லாத ஊருக்கு இலுப்பைப்பூ தான் சர்க்கரை. சொல்வாக்கும் செல்வாக்கும் நிறைந்த அப்பத்தாவை தேடி அடர்ந்த மல்லிகை காட்டுக்குள், திருப்பரங்குன்றத்திற்குள் நானும் அம்மாவும் தேடிப்போனோம். மூச்சுக்குத்து, சுளுக்கு எதுவென்றாலும் அப்பத்தாவின் கைப்பக்குவத்தில் குணமாகும் என்பது அப்போதைய நம்பிக்கை. அப்போது அம்மா சொன்னார்கள், யார் யார் சூரியனையே பார்க்காத ரஷ்யாவில், சூரியனையே பார்க்காத ரஷ்யாவில் உப்புதான் தங்கத்தை விட மேலானது. இந்த உலகத்தில் பிரயோஜனமே இல்லை என்று யாரை ஒதுக்கினாலும் அந்த ஒருவர் உலகிற்கே பிரயோஜனமான ஒருவராக இருப்பார். அப்பத்தாவும் அம்மாவும் மல்லிகை காட்டில் சந்தித்து கொண்டு அளவலாவினார்கள். ஊருக்கு நல்ல பிள்ளை தன்னை இழப்பான், ஆளில்லாத ஊருக்கு இலுப்பைப்பூதான் சர்க்கரை. பொறுத்திருப்போம், ஆளில்லாத ஊருக்கு இலுப்பைப்பூ சர்க்கரையாவோம். என்மனார்புலவர் என்று சின்ன கவிதை தொகுப்பு தொடரும். Feel is that the go truly your own. Thank you.